பண்டிகை காலம் நெருங்கிடுச்சு. இந்த சீசன்ல சந்தோஷத்துல நம்ம கட்டுப்பாட்டை மீறி நாம சுவைக்க போற இனிப்பு, காரம் போன்ற தின்பண்டங்களை பற்றி நம்ம கவனமா இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். அப்படி பாரம்பரிய அரிசிகள்லையும் சிறுதானியங்கள்லையும் பத்து வருடங்களுக்கு மேலா இனிப்பு மற்றும் கார வகைகளை செய்யற திரு kamarkat srini Chennai திருவான்மியூர்ல இயங்குற தன்னோட மரபு சுவை மூலமா வருட வருடம் ஆரோக்கிய தின்பண்டங்களை புதுசு புதுசா அறிமுகம் செஞ்சு தன் வாடிக்கையாளர்கள் பலரை கவர்ந்துட்டு வர்றாரு. நாம மறந்த பாரம்பரிய அரிசிகள் மற்றும் சிறுதானியங்களை வச்சு எல்லா வயதினருக்கும் ஏற்ற வகையில மரபு சுவை குழுவினர் தயாரிக்கிற இந்த தின்பண்டங்கள் நல்ல உணவை நாடி போறவங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்கும்.
எங்களோட டார்கெட்டே வந்து குழந்தைங்க தான். ஏன் அப்படின்னா குழந்தைங்களை நம்ம ஆரம்பத்துலேருந்தே இந்த பாரம்பரிய உணவுக்கு பழகிட்டோன்னா அவங்க நாள்பட நாள்பட அவங்க குழந்தைங்கள பழகிடுவாங்க. இது தலைமுறை மாற்றமாக இருக்கும் அப்படின்றதுக்காக நாங்கள் குழந்தைங்கள டார்கெட் பண்ணி அவங்களுக்கு என்னென்ன உணவுலாம் பாரம்பரியத்தில் ட்ரெண்டியாக கொடுக்கணும் அப்படின்ட்டு ட்ரை பண்ணோம். அதனால கமர்கட்டில் லாலிபாப் மாதிரி பண்ணோம். கருப்பு கவுனியை வேறு எப்படி பண்ணால் சாப்பிடுவாங்க, அப்போ கருப்பு கவுனியில் லட்டு பண்ணோம், மாப்பிள்ளை சம்பால லட்டு பண்ணோம், இலுப்பப்பு சம்பால லட்டு பண்ணோம். ஸோ அவங்களுக்கு பிடிக்கிற மாதிரி லட்டு வகை ஸ்வீட் வகையாக பண்ண ஆரம்பித்தோம். ஸோ இப்போ கமர்கட்டில் இப்போ கிண்டிக்கிட்டு இருக்காங்க. இது ரெண்டும் கமர்கட்டு போயிட்டுருக்காங்க. இவங்க வந்து ஃப்ளாக்ஸீடு லட்டுக்காக வறுத்துட்டு இருக்காங்க. இவங்க கருப்பு கவுனி அந்த நவாகிரைன் கஞ்சி மிக்ஸ்க்காக அரிசி எல்லாம் ஒன்பது விதமான அரிசியை வறுத்துட்டு இருக்காங்க. இந்த தீபாவளிக்கு நாங்கள் புதுசாக ரெண்டு மூணு ஐட்டம் வந்து புதுசாக இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கோம். இது வந்து முந்திரி பக்கோடா. ஸோ இந்த தீபாவளிக்கு இது ரொம்ப ஸ்பெஷலாக இருக்க போது முழு முந்திரியை வறுத்துட்டு அந்த மாதிரி இந்த மாதிரி ரெண்டாக உடச்சிருவாங்க. ரெண்டாக உடச்சிட்டு அதில் கடலை மாவு அரிசி மாவு போட்டு மிளகாத்தூள் மஞ்சத்தூள் போட்டு அப்படியே பரட்டிடுவாங்க. இதை போட்டுட்டு கடலை எண்ணெயில் பொரிச்சு எடுக்கிறோம். ஆயிலை வந்து நம்ம எப்போவுமே மரபு சுவையில் வந்து ரீயூஸ் பண்ண மாட்டோம். ஸோ அதுதான் இதில் இருக்க பெனிஃபிட்ஸு. இந்த கேஷ்யூ பக்கோடா பண்ணுறோம். பொதுவாக ஆர்கானிக்கில் விலை கொஞ்சம் அதிகமாக இருக்கும். பட் இந்த கேஷ்யூ பக்கோடா வந்து டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா இருக்குது. ஒரு தீபாவளிக்கு ஒரு நல்ல ஒரு பெஞ்ச் மார்க் ப்ராடக்ட் வேணுன்றதுக்காக கேஷ்யூ பக்கோடாவை ரொம்ப காம்படிட்டிவ் ரேட்டில் வந்து நாங்கள் கொடுத்துருக்கோம். இது வந்து ஆயிரத்தி எண்பது ரூபா வருது ஒரு கிலோ. ஸோ இப்போ நாங்கள் வந்து கேஷ்யூ நட்டில் ஏதாவது ஒரு பக்கோடா போடுறோன்னா அந்த கேஷ்யூ நட்டை எங்கேருந்து கொண்டு வரோம், அது ஆர்கானிக் ஃபார்மர்கிட்டேருந்து எங்கே ஆர்கானிக் ஃபார்மர் இந்தியா ஃபுல்லாக எங்கே இருக்காங்களோ அவங்கள தேடி பிடிச்சி அவங்களோட ஃபார்மை விசிட் பண்ணி அது வந்து ஆர்கானிக்கான உறுதிப்படுத்தின பிறகு தான் இதை யூஸ் பண்ணுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு பொருள் நாங்கள் எடுக்கும்போது அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய மெனக்கெடல் இருக்குன்றதை நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக்க விரும்புகிறோம். அப்புறம் இன்னொரு புது ப்ராடக்ட் பார்த்தீங்கன்னா மரவள்ளி கிழங்குல கட்லி மாதிரி ஒன்று பண்ணுறோம், பர்ஃபி மாதிரி. அதில் பனவெல்லம் மரவள்ளி கிழங்கு மாவை காய வச்சு அரைச்சி அதில் மாவை வச்சு அதோட ட்ரை ஃப்ரூட்ஸை போட்டு கட்லி மாதிரி பண்ணுறோம்.
பொதுவாக எங்களுக்கு ஆல் டைம் ஃபேவரட் வந்து தீபாவளி தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா நம்ம லட்டூஸ் வந்து ரொம்ப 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 ஃபேமஸ் கஸ்டமர் ரேட்டில். அதை கிஃப்டிங் வந்து நம்ம லட்டூஸை யூனிக் ப்ராடக்டாக இருக்குது, அதை கிஃப்டிங் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் ப்ராடக்ட்டை கேட்பாங்க. கிஃப்டிங் பேக்கும் ஒரு சில மாடல் வச்சுருக்கோம். அதே கிஃப்டிங் பேக்கை இந்த வாட்டி இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம். இந்த வாட்டி புதுசாக என்ன பண்ணுறோன்னா அதே லட்டூஸ் ஒரு பதிமூணு வெரைட்டி லட்டூஸ், கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இலுப்பூ சம்பா, அப்புறம் வந்து ஃப்ளாக்ஸ் சீடு, மூங் தால். ஒரு ஆறு மாதம் முன்னாடி அத்திப்பழ லட்டு வந்து நாங்கள் ஸ்டார்ட் பண்ணோம். இது வந்து அத்திப்பழத்துக்கு உண்டான இன்க்ரீடியன்ட். அத்திப்பழம், முந்திரி, வால்நட்டு, ஆல்மண்டு.
அத்திப்பழ லட்டு.
அத்திப்பழ லட்டுக்கு என்னென்ன இன்க்ரீடியண்ட்டோ அத்திப்பழ லட்டு ஒரு யூஎஸ் ஆர்டர் இருக்குது, அதுக்காக அதை வறுத்துக்கிட்டு இருக்காங்க. இது வெல்லம் நல்லெண்ணெய் போட்டு நாங்கள் அத்திப்பழம் லட்டு பண்ணோம். ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு வந்து ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்தாங்க. பட் ட்ரை ஃப்ரூட்ஸில் ஒரு தேர்ட்டி டேஸ் ஷெல்ஃப் லைஃப்பில் ஒரு ப்ராடக்ட் பண்ண முடியுமா, ஏன்னா பழத்தை வச்சு பண்ண முடியுமா அப்படின்னு ஒரு டவுட் இருந்ததுனால நாங்கள் அந்த பக்கமே போகல. எதேச்சியாக அத்திப்பழத்தை வச்சு வீட்டுக்கு வாங்கிட்டு வந்ததை அதை செஞ்சு பார்க்கலான்னு ஒரு ட்ரை பண்ணோம். கஸ்டமர் ஃபீட்பேக் வந்து ரொம்ப நல்லா இருந்ததுனால அத்திப்பழ லட்டு இந்த தீபாவளிக்கு ஒரு ஆல் டைம் ஃபேவரட் லட்டாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம். உடலுக்கு சிறந்தது எது அப்படின்னு நாங்கள் தேடுறோம். இப்போ அத்திப்பழம் உடலுக்கு நல்லதுன்னா அத்திப்பழத்தை டைரெக்டாக எடுத்துக்க குழந்தைங்க ரொம்ப யோசிப்பாங்க. ஏன்னா அது ட்ரையாக இருக்கும், ஒரு மாதிரி க்ரன்ச்சியாக இருக்கும். அதே அத்திப்பழத்தை லட்டு பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்கள் குழந்தை சாப்பிடுவாங்க. நீங்கள் கூட இதை ட்ரை பண்ணலாம். ஏன்னா இந்த அத்திப்பழமும் இந்த கருப்பு கவுனி அரிசியும் உங்கள் வீட்டில் வரணுன்றது தான் எங்களோட ஆசை. அது இல்லாமல் நட்ஸ் கொக்கோ லட்டுன்னு இந்த ஒரு ஆறு மாதத்துக்கு முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோம். சாக்லேட் பவுடர்னு சொல்லுவாங்க, கொக்கோ பீன்லேருந்து எடுக்கிறது. அந்த ரெண்டு லட்டும் நல்லா போய்கிட்டு இருக்கு. மரவள்ளி கிழங்கு கட்லி வந்து இப்போ ட்ரையல் ரன் போயிட்டுருக்கு. எனக்கு தெரிஞ்சு பனை வெல்லத்தில் நாங்கள் இது வரைக்கும் ஸ்வீட் பண்ணலை. இந்த பனை வெல்லத்தில் இந்த கட்லி வந்து சக்ஸஸ் ஆச்சுன்னா, ட்ரையல் ரன் ஓகே ஆச்சுன்னா நல்ல ப்ராடக்டாக இருக்கும்ன்றது எங்களோட கருத்து. இந்த மூணு ப்ராடக்ட்டும் இந்த தீபாவளிக்கு புது வரவாக இருக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அத்திப்பழம் லட்டு வந்து இந்த அத்திப்பழம், வால்நட்டு, ஆல்மண்டு இது எல்லாமே வந்து நாங்கள் ஆர்கானிக்காக மரபு சுவையை பொறுத்த வரைக்கும் எல்லாமே ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் தான். ஸோ இந்த அத்திப்பழம் ட்ரை ஃப்ரூட்ஸை பொறுத்த வரைக்கும் நாங்கள் காஷ்மீர்லேருந்து இதை எடுத்துகிட்டு வரோம், ஆர்கானிக்காக வேணுன்றதுனால. ஒரு கிலோ வந்து அத்திப்பழம் லட்டு வந்து ஆயிரத்தி நானூற்றி அஞ்சு ரூபா. இதில் வந்து ஒரு கிலோவில் வந்து நாற்பது பீஸ் நிற்கும். ஒரு பீஸ் வந்து இருபத்தஞ்சி கிராம் இருக்கும். ஸோ இது வந்துன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் ஆர்கானிக் ஹோம்மேடு ப்ராசஸில் அந்த அத்திப்பழம், வால்நட்டு, ஆல்மண்டு இது எல்லாமே மண்பானையில் தான் வறுப்பாங்க. ஸோ மேனுவல் ப்ராசஸ் தான். என்னென்னா மொத்தமாக கொட்டி வறுக்க மாட்டாங்க. ஸோ அதோட ஷெல்ஃப் லைஃப் வந்து மினிமம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ்லேருந்து தேர்ட்டி டேஸ் வரைக்கும் அந்த ஷெல்ஃப் லைஃப் தான். எல்லாமே ட்ரை ரோஸ்டிங் தான். ஸோ அதனால் ஷெல்ஃப் லைஃப் ரொம்ப நல்லாவே இருக்கும். உங்களுக்கு இந்த அத்திப்பழத்தில் அதோட ஒன்பது விதமான பாரம்பரிய அரிசியோட மாவு கொஞ்சோண்டு போடுவோம் பைண்டிங் ஏஜென்ட்டாக.
ஸோ இந்த அத்திப்பழம் லட்டு இல்லாமல் அதை தவிர்த்து நம்ம கிட்ட ஒரு பன்னெண்டுலேருந்து பதிமூணு வெரைட்டி லட்டு இருக்குது. கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, இலுப்பப்பூ சம்பா, அப்புறம் வந்து ஃப்ளாக்ஸீடு, பாசிப்பருப்பு, வேர்க்கடலை லட்டு, மல்டிகிரெயின் லட்டு, எள்ளு லட்டு, இந்த மாதிரி நிறைய ஒரு பதிமூணு வெரைட்டி லட்டூஸ் இருக்குது. இதையும் கிஃப்டிங் பேக்குக்கு நாங்கள் எல்லாமே கலந்தும் கொடுப்போம், தனித்தனியாகவும் கொடுப்போம். மற்ற எல்லா லட்டும் அத்திப்பழம், நட்ஸ், கோகோ இந்த லட்டு இல்லாமல் மற்ற எல்லா லட்டும் ஒரு கிலோ வந்து எழுநூற்றி ஆறு ரூபாய்க்கு வரும். அதுவும் ஒரு கிலோ வந்து நாற்பது பீஸ் நிற்கும். நீங்கள் ப்ரைஸிங் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ இப்போது கிஃப்டிங் வந்து பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு ரூபாயிலிருந்து மேக்ஸிமம் ஐயாயிரம் வரைக்கும் நம்ம கிஃப்டிங் பண்ணலாம். இதில் உங்களோட சஜஷனும் கஸ்டமைசேஷனும் பண்ணிக்கலாம். இப்போ எழுபத்தஞ்சு ரூபா மினிமம் பட்ஜெட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா முப்பது கிராம் மிக்சர் இருக்கும், ரெண்டு கமர்கட் இருக்கும், ஒரு லட்டு. இந்த பதிமூணு வெரைட்டி லட்டில் கருப்பு கவுனி லட்டோ, மாப்பிள்ளை சம்பா லட்டோ, இலுப்பப்பூ சம்பா லட்டோ, ஏதாவது ஒரு லட்டு, இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு சின்ன பாக்ஸில், காட்டன் பாக்ஸில் வச்சு மேலே லேபிள் ஒட்டி உங்களோட பிராண்டிங் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து நீங்கள் ஒரு நூறு பாக்ஸ் வேணும், இரநூறு பாக்ஸ் வேணும், இல்லை ஒரு ஐம்பது பாக்ஸ் வேணும் அப்படின்னு இந்த எழுபத்தஞ்சு ரூபாக்கா கிஃப்ட் பாக்ஸும் நீங்கள் வாங்கிக்கலாம். இது இல்லாமல் ஆயிரம் ரூபாவில் ஒன்று இருக்குது, ரெண்டாயிரம் ரூபாவில் ஒன்று இருக்குது, மூவாயிரம் ரூபாவில் ஒன்று இருக்குது, நாலாயிரம் ரூபாவில் ஒன்று இருக்குது, ஐயாயிரம் ரூபாவில் ஒன்று இருக்குது. இது வந்து ஸ்வீட் காரம் காம்போ அப்படின்ற கிஃப்ட் மாதிரி பண்ணுறோம். இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டி ஆஃப் கிஃப்ட் பேக்கிங்கும் இருக்குது. அதோட காம்போ லிஸ்ட்டெல்லாம் நான் டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன். அப்புறம் சேவரிஸில் பார்த்தீங்கன்னா தட்டை, கருப்புளுந்து தட்டை இருக்கும். அப்புறம் ஒன்பது விதமான பாரம்பரிய அரிசியில் பண்ண முறுக்கு, நவாகிரைன் முறுக்கு அது இருக்கும். அப்புறம் கேஷ்யூ பக்கோடா இருக்கும். அப்புறம் மாப்பிள்ளை சம்பா அவல் மிக்சர் இருக்கும். ஸோ இந்த மாதிரி சேவரிஸும் ஸ்வீட்டும் சேர்ந்து கலந்த காம்போவை நாங்கள் வச்சுருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் கஸ்டமைசேஷன் பண்ணி வச்சுருக்கோம். இதில் நீங்களும் உங்களோட க சஜஷனை நீங்கள் சொல்லி, எனக்கு காரம் அதிகமாக தேவை, ஸ்வீட் கம்மியாக தேவை, இல்லை காரம் ஸ்வீட் அதிகமாக தேவை, காரம் கம்மியாக தேவை, அதிரசமும் இருக்குது. ஸோ இதெல்லாம் உங்களோட விருப்பத்தில் நீங்கள் சேஞ்ச் ஓவர் பண்ணிக்கலாம். என்ன ஒன்றுனா, நீங்கள் தி ஒரு இது பல்க் ஆர்டர் ஏதாவது ஒரு இருந்ததுன்னா அட்லீஸ்ட் த தீபாவளிக்கு ஒரு இருபது நாளைக்கு முன்னாடியே நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா, இது எல்லாமே மேனுவல் ப்ராசஸ்ஸு, மண்பானையில் வறுக்கிறது, மேனுவலாக பிடிக்கிறது, ப்ரிசர்வேட்டிவ் இல்லை, அடல்ட்ரேஷன் இல்லை, அடிட்டிவ்ஸ் இல்லை. அதனால நாங்கள் ஷெல்ஃப் லைஃப்பில் ரொம்ப சென்சிட்டிவாக இருப்போம். அதனால நீங்கள் முன்னாடியே சொன்னீங்கன்னா தான் எங்களால் ஆர்டரை பிளான் பண்ணி எங்களுக்கு செய்து கொடுக்க முடியும். எவ்வளோ வேணால் வால்யூம் பண்ணலாம், பட் ப்ரீ ஆர்டர் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக நாங்கள் எதிர்பார்க்குறோம். அது ஒரு பெரிய ரெக்வஸ்ட்டாக உங்ககிட்ட நாங்கள் வைக்கிறோம். ஸோ சேவரிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கடலெண்ணெயில் இருக்கும், ஒரு சிலது கோகோனட் ஆயிலில் இருக்கும். அதுக்கப்புறம் எப்பவுமே நம்ம ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி நவாகிரைன் கஞ்சி மிக்ஸ், ஒன்பது விதமான பாரம்பரிய அரிசியை வச்சு ஒரு கஞ்சி மிக்ஸ் ஒன்று ரெடி பண்ணோம். அதில் கருப்பு கவுனி, இலுப்பைப்பூ சம்பா, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம், கருங்குருவை, பூங்கார், ராஜ்முடி, இந்த மாதிரி ஒன்பது விதமான பாரம்பரிய அரிசி பண்ணோம். ஆக்சுவலாக அது மெடிக்கல் பெனிஃபிட்ஸ்க்காக தான் ஆரம்பித்தோம்.
நிறைய டயபெட்டிக் இருக்காங்க, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ இருக்குது, அதுக்கப்புறம் வந்து டயர்ட்னஸ்ஸு, வயசானவங்க நிறைய பேர் இருக்காங்க, ஸோ இல்னஸ்ஸு, இதை எல்லாத்தையும் யூஸ் பண்ணி இந்த பாரம்பரிய அரிசியில் அதெல்லாம் க்யூர் பண்ணக்கூடிய ஒரு மெடிசனல் பெனிஃபிட்ஸை நாங்கள் எங்களுக்கு தெரிஞ்சுது. ஸோ அதில் லட்டு பண்ண ஆரம்பித்தோம். சரி, அதையே உணவாக கொண்டு போகணும், அன்றாட வாழ்க்கையில் உணவாக கொண்டு போகணும்னு சொல்லிட்டு அதை கஞ்சி மிக்ஸ் பண்ணோம். அதில் ரொம்ப பெரிய அப்ளாஸு, கஸ்டமர் ரெகுலராக வாங்க ஆரம்பித்தாங்க. இப்போ அதை மெருகூட்டப்பட்டு அந்த ஒன்பது அரிசியை மொத்தமாக வறுத்து, மொத்தமாக சேர்த்து மொத்தமாக அரைச்சி வறுத்துட்டு இருந்தோம். இப்போ வந்து தனித்தனியாக கஸ்டமர்ஸ் வந்து கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படின்னா, எனக்கு மாப்பிள்ளை சம்பா கஞ்சி மிக்ஸ் மட்டும் கொடுங்க, எனக்கு கருப்பு கவுனி கஞ்சி மிக்ஸ் மட்டும் கொடுங்க, எனக்கு காட்டு யானை மட்டும் கொடுங்க. ஏதோ ஒரு உடல் கஸ்டமர் வந்து அவங்களுக்கு ரெஃபர் பண்ணியிருப்பாங்க, இல்லை டாக்டர்ஸ் ரெஃபர் பண்ணியிருப்பாங்க, ஃப்ரெண்ட் ஏதாவது ரெஃபர் பண்ணியிருப்பாங்க. அதை பேஸ் பண்ணி எங்க கேட்க ஆரம்பித்தாங்க. அதை நாங்கள் கொஞ்ச காலம் ஒரு ஆறு மாதம் எடுத்தது. இப்போ வந்து அதை தனித்தனியாக அரைச்சி தனித்தனியாகவும் கொடுக்குறோம். இப்போ ஒன்பது அரிசியை கூட்டு கலவையாகவும் ஒன்றாவும் சேர்த்து நவாகரின் கஞ்சி மிக்ஸ்ன்னு கொடுக்குறோம். இது இல்லாமல் நீங்கள் ரெண்டு மூணு அரிசியை சேர்த்து கூட வாங்கிக்கலாம். எனக்கு கருப்பு கவுனி, இலுப்பப்பூ சம்பா, மாப்பிள்ளை சம்பா, இது மூணை மட்டும் சம அளவில் கலந்து கொடுங்க அப்படின்னு கேட்டாலும் அப்படியும் நாங்கள் தர தயாராக இருக்கோம். ஸோ இப்போது ப்ராடக்டோட வெரைட்டி வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது வெரைட்டின்றதுனால எங்களால் எல்லா ப்ரைஸையும் வீடியோவில் சொல்ல முடியாது. அதனால் டிஸ்கிரிப்ஷனில் ப்ராடக்டோட ப்ரைஸிங் லிஸ்ட்டும் காம்போ, இந்த தீபாவளி காம்போன்னு எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நாங்கள் ஒரு காம்போ சஜஸ்ட் பண்ணி போட்டிருக்கோம். அந்த காம்போவோட டீட்டெயிலும் இருக்கும். இந்த டீட்டெயிலே நீங்கள் டிஸ்கிரிப்ஷனில் ஆன் பண்ணி நீங்கள் ப்ரைஸிங் டீட்டெயில் பார்த்துக்கலாம். ஸோ இந்த மேனுஃபேக்சரிங் யூனிட் வந்து திருவான்மியூரில் இருக்குது. ஆனால் நாங்கள் வந்து எல்லா இடத்துக்கும் தரோம். தமிழ்நாடு ஃபுல்லாக தரோம், இந்தியா ஃபுல்லாக தரோம், உலகம் ஃபுல்லாகவும் இப்போ தந்துக்கிட்டு இருக்கோம். அதனால் டெலிவரி எங்களுக்கு ஒரு இஷ்யூவாக இல்லை. நீங்கள் எங்கே இருந்தாலும் உங்களோட எங்களோட ப்ராடக்ட்டு உங்களை ரீச் பண்ண முடியும். அந்த ஆன்லைன் மோ அந்த டிரான்ஸ்போர்ட் மோடை நாங்கள் உங்ககிட்ட சஜஸ்ட் பண்ணி நாங்கள் கேட்டுப்போம். மரபுச்சுவை சென்னை திருவான்மியூரில் ஆர்டிஓ ஆஃபீஸ் பின்புறம் இருக்குது. நாங்கள் திங்கள் முதல் சனி வரை நாங்கள் இருப்போம். காலையில் பத்தே காலையிலேருந்து ஈவினிங் வந்து செவன் செவன் ஓ கிளாக் வரைக்கும் இருக்கும். நீங்கள் நேரில் வந்து வாங்க விரும்புகிறவங்க எங்களோட ஃபேக்ட்ரியை உள்ளே வந்து ப்ரா விசிட் பண்ணிவிட்டு ஃப்ரெஷ்ஷாக சாம்பிள் தருவாங்க. யார் நேராக வந்தாலும் ஃபஸ்ட்டு நாங்கள் சாம்பிள் தருவோம். அந்த சாம்பிளை சாப்பிட்டு பார்த்துட்டு நீங்கள் தாராளமாக வாங்கிட்டு போகலாம். இதை உலகம் ஃபுல்லாகவும் நாங்கள் கொடுக்குறோம். இப்போ பத்து வருஷம் ஆச்சு இந்த மரபு சுவை ஆரம்பித்து. என்னோட வாழ்க்கை முறை பயணம், என்னோடய ஃபீலிங் எப்படி இருக்குன்னு பார்த்தா, எனக்கு கஸ்டமரோட அப்ரிசியேஷன் வந்து மிகப்பெரிய நிறைவாகவும், தற்சார்பு வாழ்வியல நாங்கள் ஒரு சஸ்டைனபிளாக இருக்கோன்றதை நான் உண்மையாகவே சொல்லிக்கிறேன். இது எல்லாமே இது தனிப்பட்ட ஆளாக நான் பண்ணலை. எங்களுக்குன்னு ஒரு குழு இருக்குது, விழுதுகள் அமைப்புன்னு ஒரு குழு இருக்குது. அந்த குழு வந்து எங்கள் எனக்கு ஒரு பேக் போனாக இருக்காங்க. அவங்க வந்து எல்லா கிராசரிஸும் ஆர்கானிக்காக தேடி பார்த்து எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. அதை வச்சு நாங்கள் இந்த ஸ்வீட்டெல்லாம் பாரம்பரியமாக ப்ரிசர்வேட்டிவ் இல்லாமல் பண்ண முடியுது. அதில் வர வருமானம் எங்களுக்கு மிகவும் சந்தோஷமாகவும் நிறைவாகவும் இருக்குது.
என்னங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? ஸோ நம்ம யூடியூப் சம்பிரதாயமான மூணு விஷயங்களை மறக்காம பண்ணிடுங்க. இதே மாதிரி எங்கேஜிங்கான வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க msf அதாவது madras street food சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.